ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது 39 இன்ச் 40 இன்ச் உடம்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அளவெடுத்து எப்படி கட்டிங் செய்யலான்னு தான் நிறையா பேர் கேட்டிருந்தது. 40 இன்ச் உடம்பு சுற்றளவு இருக்கிற அளவு ப்ளவுஸ் கட்டிங் தான். இந்த ப்ளவுஸில் அரை இன்ச்சு மட்டும்தான் உடம்புலேருந்து அதிகமாக வச்சுருக்கு. மற்றபடிக்கு இந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவு தான். இந்த blouse cutting செய்யறதுக்கு 1 மீட்ரு துணி இருந்ததுன்னா சரியாக இருக்கும். கீழ் சைடு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணினதுக்கு பின்னாடி அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு இறக்கம் அதிகமாக வேணுமோ அதுக்கு மார்க் பண்ணிட்டோம்னா blouse cutting செய்யும்போதும் சரியாக சேர்ந்து வந்துடும். இந்த மார்க் பண்ண பின்னாடி அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவு அந்த மார்க்குக்கு மேலே மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். 13.5 இன்ச்சு இருந்தது இந்த ப்ளவுஸில். ரெண்டாவது மார்க் பண்ணதுக்கு மேலே 14 இன்ச்சு வச்சுக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு போயிடும். ப்ளவுஸ் தைச்ச பின்னாடி 14 இன்ச்சு ப்ளவுஸ் லென்த்து சரியாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் நெக்கு இறக்கத்துக்கு கீழே 5.75 இன்ச்சு இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு தைக்கிறதுக்கு சேர்த்தி வச்சுக்கலாம். ரெண்டாவது மார்க் பண்ணதுக்கு மேலே 6 இன்ச்சு வச்சுக்கலாம். அப்போ அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவு நெக்கு இறக்க வந்துடும். ப்ளவுஸை அப்படியே பேக் சைடு திருப்பி போட்டுக்கலாம். சுருக்கு இல்லாமல் நேர் எடுத்து வச்சுக்கலாம். பேக் சைடு 21 இன்ச் உடம்பு சுற்றளவு இருக்குது. அதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். 10.5 இன்ச்சு வச்சோம்னா சரியாக இருக்கும். நெக் சுற்றளவு என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். 6.5 இன்ச்சு மேல் சைடு இருக்குது. 5.5 இன்ச்சு வச்சோம்னா தைச்ச பின்னாடி 6.5 கிடைக்கும். 5.5 இன்ச்சு வைக்கிறதுக்கு நெக்கு அகலம் 2.75 இன்ச்சு வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு உடம்பு சுற்றளவு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 10 இன்ச்சு இருக்குது. இது ஸ்ட்ரெயிட் கட்டிங், அதனால அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு 8.25 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது. கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா இன்னொரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் சைடு அதிகமாக லூஸ் இருக்கும். இடுப்பு சுற்றளவு என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். 34 இன்ச் இருக்குது.
நெக் சுற்றளவு 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது தையலெல்லாம் அடித்த பின்னாடி அளவு ப்ளவுஸில் என்ன இருந்ததோ அதே அளவுக்கு 6.5 இன்ச்சு வந்துடும். நான் தைச்ச பின்னாடி அளந்து பார்த்தேன், இந்த அளவுக்கு வச்சது சரியான அளவு தான் இருந்தது. உடம்பு சுற்றளவு 21 இன்ச் இருந்தது. அதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம், 10.5 இன்ச்சு வரும். அதுபோக எக்ஸ்ட்ராவாக தையல் அடிக்கிறதுக்கு 1 இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம், 11.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 21 இன்ச்சு பேக் சைடு இருந்தது. ஃப்ரண்ட் சைடு 10 இன்ச் 10 இன்ச்சு 20 இன்ச்சு வரும். அப்போ 41 இன்ச் இருக்குது. 39 இன்ச் 40 இன்ச்சு உடம்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு சரியாக இருக்கும். இன்னும் அரை இன்ச்சு வேணுனாலும் நாம் இதிலே லூஸ் சேர்த்தி வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உடம்பு சுற்றளவு இருக்குது. அதனால் நீங்கள் தேவையான அளவு அரை இன்ச்சு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இதே அளவு இருந்ததுனாலும் இதே மாதிரி கட்டிங் செஞ்சுக்கலாம். இடுப்பு சுற்றளவு 34 இன்ச் இருந்தது. 8.5 இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச் சேர்த்தி 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் உடம்பு சுற்றளவு அதிகமாக இருந்தனாலும் ஆம்கோல் சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு 17 இன்ச்சு வரும் இந்த அளவு உடம்பு இருக்கிறவங்களுக்கு. அதனால ஆம்கோல் லென்த்து தேவையாக இருந்ததுன்னா அதிகமாக இன்னொரு 1/4 இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கை சுற்றளவும் சேர்த்தி வச்சுக்கலாம். நெக்கு அகலம் 2.5 இன்ச் இருக்குது. தைக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச் சேர்த்தி 3.25 இன்ச்சு வச்சுக்கலாம். நெக் சுற்றளவுக்கு 2.75 இன்ச்சு வச்சது. ரெண்டையும் கூட்டணும்னா ஷோல்டர் வைக்கிறதுக்கு 6 இன்ச்சு வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். ஆம்கோல் லென்த்து வைக்கிறதுக்கு பேக் சைடு கீழே தையல் அடித்ததுலேருந்து கை சுற்றளவு வர வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு பார்த்து வச்சு பார்த்துக்கலாம். டேப்பில் அளந்து வச்சு பார்க்கலாம். 9.25 இன்ச் இருக்குது. மேல் சைடு தைக்கிறதுக்கு அரையும் சேர்த்தி தான் வச்சுருக்கு. ரெண்டாவதாக மார்க் பண்ணதுக்கு மேலே அந்த 9.25 இன்ச்சு வச்சுக்கலாம். 4.75 இன்ச்சு தான் இருக்குது. இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் அளவு ப்ளவுஸையே நாம் வச்சு அளந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவதாக மார்க் பண்ணதுக்கு மேலே வச்சு பார்க்கலாம். தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு சேர்த்தி வச்சு பார்க்கலாம். இப்போ சரியான அளவு இருக்குது. நாம் முதல் மார்க் பண்ணது டேப்பில் கம்மியாக தான் இருக்குது. 9 இன்ச்சு வச்சோம்னா சரியாக இருக்கும். கீழேருந்து மேலேருந்து 5 இன்ச்சு இருக்குது. இதுக்கு மார்க் பண்ணி ஆம்கோல் சுற்றளவு சரியாக இருக்கான்னு அளந்து பார்த்துக்கலாம். நாம் டேபிளை வச்சு பார்க்குறதும் ப்ளவுஸில் வச்சு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் ரெண்டு டைமும் அளந்து பார்த்துக்கலாம். 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
டேப்பில் வச்சு பார்க்கும்போது டேப் அந்த அளவுக்கு இழுத்து கொடுக்காது. அது இந்த மாதிரி மடங்கின மாதிரி தான் வரும். நாம் அதுலேயும் செக் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸையும் வச்சு பார்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டேபிளை வச்சு பார்க்கும்போது 2 டைம் செக் பண்ணையில் சரியாக தான் இருந்தது. அளவு ப்ளவுஸையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சரியான அளவு தான் இருக்குது. கீழேருந்தும் வச்சு பார்த்துக்கலாம், அதுவும் சரியாக இருக்குது. 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தைக்கிறதுக்கு விட்டது போக அளவு ப்ளவுஸ்லேருந்து உடம்பு சுற்றளவு என்ன தேவையோ, இறக்கு என்ன வேணுமோ, ஆம்கோல் சுற்றளவு என்ன வேணும், அது எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இனி கட்டிங் செஞ்சுக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு போட்டு கட்டிங் செஞ்சோம்னா ஒரு blouse cutting அவ்வளோதான். கை சுற்றளவு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கட்டிங் செஞ்சோம்னா போதும். முதல்ல மார்க் பண்ணும்போது பேக் சைடுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிடணும். ஆம்கோல் கார்னரில் 1.25 இன்ச் ஒரு பாயிண்ட் வருதான்னு பார்த்துக்கலாம். இதில் அதிகமாக சேர்ந்து வந்திருந்ததுன்னா ஃப்ரண்ட் சைடு கட்டிங் செய்யும்போது அந்த ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கிறதையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். தைக்கிறதுக்கு எல்லா அளவுலையுமே நம்ம வெட்டி விட்டுக்கலாம். 1.5 இன்ச் இருக்குது. இன்னொரு பாயிண்ட்டு ஃப்ரண்ட் சைடு கட்டிங் செய்யும்போது சேர்த்து வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு நெக்கு இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 6.5 இன்ச் இருக்குது. அதுக்கு கீழே பட்டி இறக்க வைக்கிறதுக்கு 3.75 இன்ச் இருக்குது. 5 இன்ச்சு வச்சோம்னா சரியாக இருக்கும். 6.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அந்த மார்க்குக்கு கீழே ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கலாம். தைக்கிறதுல ஒரு 1.25 இன்ச்சு போயிடும். 3.75 இன்ச் ப்ளஸ் ஒரு 1.25 இன்ச் சேர்த்து 5 இன்ச்சு வச்சுக்கலாம். 3 தையல் அடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அதுக்கு கீழே ஒரு 3 இன்ச்சு இருக்குது. உடம்பு இறக்கம் அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுருக்கு. அதனால் பட்டியில் மட்டும் அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். கப்லேருந்து அதிகமாக வைக்கணும் அப்படின்னா மட்டும் சேர்த்தி வச்சுக்கலாம். இல்லைன்னா அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவு வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் பட்டி அகலம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம கட்டிங் செய்யும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். அப்போ சரியான அளவு வந்துடும். டாட் பிடிச்சது ஊக்குப்பட்டியிலேருந்து ஒரு 3 இன்ச்சு இருக்குது.
ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து ஒரு 4 இன்ச்சு தள்ளி வச்சோம்னாவே அந்த 3 இன்ச்சு வந்துடும். நாம் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் 1/4 இன்ச்சுக்கு மேலே சேர்த்து தான் வரும். அப்போ தைக்கும்போது அந்த 3 இன்ச்சு கரெக்டாக தான் இருக்கும். மார்க் பண்ண அளவுக்கு வி ஷேப்பில் மார்க் பண்ணிடலாம். ஸ்கேலில் கட்டிங் செய்யும்போது ஒரு ரவுண்டான ஷேப்பில் கட்டிங் செஞ்சுக்கலாம். 2.75 இன்ச்சு டாட் பிடிச்சோம்னா ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறதுல ஒரு 1/4 இன்ச்சு போயிடும். அது போக 3 இன்ச்சு அளவு ப்ளவுஸில் என்ன இருந்ததோ அதே அளவுக்கு சரியாக வந்துடும். மார்க் பண்ணது எல்லாமே சரியாக இருக்குது. நம்ம கட்டிங் செஞ்சுக்கலாம். ஆம்கோல் கார்னரில் இன்னொரு பாயிண்ட்டு கட்டிங் செஞ்சு எடுக்கணும். அது இப்போ கட்டிங் செய்யும்போது அதையும் வெட்டி எடுத்துக்கலாம். 40 இன்ச்சு உடம்பு சுற்றளவில் நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவு சொல்லியிருந்தீங்க கட்டிங் செஞ்சு வீடியோ போட சொல்லி. நான் இப்போ கட்டிங் செய்கிறது இந்த ப்ளவுஸுக்கு சரியாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவு மாறி தான் வரும். ஆம்கோல் சுற்றளவு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா 17.5 இன்ச்சு 18 இன்ச்சு வேணும் அப்படின்னா இன்னொரு அரை இன்ச்சு இறக்கி கட்டிங் செஞ்சோம்னா இப்போ இதுக்கு 5 இன்ச்சு வச்சுருக்கு. ஒரு 5.5 இன்ச்சு இறக்க வச்சோம்னா சேர்ந்து வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி கை சுற்றளவும் சேர்த்து கட்டிங் செஞ்சுக்கலாம். ஃப்ரண்டில் என்ன இறக்க வேணும் அப்படின்னாலும் இன்னும் அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். உடம்பு சுற்றளவு டைட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போட்டு கட்டிங் செஞ்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் துணி லூஸ் கொடுக்கும். அதனால டைட் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். கட்டிங் செய்கிறது தைச்ச பின்னாடியும் சரியாக இருக்கா அப்படின்னு வீடியோ கடைசியில் வரும். நான் அளந்து பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. வீடியோ எண்டில் பாருங்கள், தைச்சது எப்படி இருக்குன்னு தெரியும். டாட் பிடிக்கிறதுக்கு 1.25 இன்ச் ஒரு பாயிண்ட் அளவுக்கு வச்சுக்கலாம். 2.75 இன்ச் அகலம் வரும். அடுத்து கவர் தட்டு வெட்டி எடுத்துக்கலாம். மேலே ஒரு நூல் அளவுக்கு மட்டும் ஆரம்பித்து கார்னரில் வரும்போது ஒரு அரை இன்ச் அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடு நெக்கு சுற்றளவு இன்னும் ரவுண்டாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அகலமாக வரும். கழுத்து லூஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி வெட்டி எடுக்கலாம். இது ஏற்கனவே கொஞ்சம் லூஸ் வருது அப்படின்னு சொன்னதுனால இதே அளவுக்கு அப்படியே நிறுத்திக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கு 2.75 இன்ச் நீளத்துக்கு பிடிச்சோம்னா சரியாக இருக்கும். இப்போ மார்க் பண்ணுற இதே அளவுக்கு இந்த ப்ளவுஸுக்கு டாட் பிடிச்சிக்கலாம். அடுத்து பட்டி கட்டிங் செஞ்சுக்கலாம். 11.5 இன்ச் இருக்குது. ஒரு இன்ச்சு மட்டும் கம்மியாக வச்சு 10.5 இன்ச்சு வெட்டி எடுத்துக்கலாம். பேக் சைடுக்கு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு கீழே ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். அதிலிருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே பேக் சைடு வச்சிட்டோம்னா தைக்கும்போது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல் அடித்தோம்னா பட்டி கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிக்கும். நாம் இப்போ இறக்க வச்சதுக்கும் இப்போ மார்க் பண்ணுறதும் அது சேர்ந்து வந்துடும். ஃப்ரண்ட் சைடும் ஒரு இன்ச்சுக்கு வச்சு அதிலிருந்து மேலே என்ன வருதோ அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு ஒரு 3.25 இன்ச் தள்ளி வச்சு ஃப்ரண்டில் வச்சதை விட ஒரு இன்ச்சு கம்மியாக வச்சு அப்படியே வளைவை கட்டிங் செஞ்சுக்கலாம். பட்டி கட்டிங் செய்கிறது இவ்வளோ தான், எந்த ப்ளவுஸாக இருந்ததுனாலும். இந்த அளவு இல்லாமல் வேறு அளவில் கட்டிங் செய்யணும் அப்படின்னாலும் கட்டிங் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நிறைய வீடியோ இருக்குது. அதை பார்த்தும் ஒவ்வொரு அளவில் எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸ்டிச்சிங் வீடியோவும் ப்ளேலிஸ்ட்டில் நிறையா இருக்குது. ஒவ்வொரு கிளாத்துக்கும் எப்படி தைக்கணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டுருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸ்லீவ் லென்த்து 7.5 இன்ச் இருக்குது. கீழ் சைடு ஒரு 3.25 இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டியிருக்கு. கை சுற்றளவு மேல் சைடு 7 இன்ச் இருக்குது, கீழே 6 இன்ச் இருக்குது. மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
கை நீளம் 7.5 இன்ச் இருந்தது, ஒரு அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு சேர்த்தி வச்சுக்கலாம். நாம் தையல் அடிக்கிறது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் மட்டும்தான், அதனால் 8 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு 3.25 இன்ச்சு மார்க் பண்ணி ஆம்கோல் சுற்றளவுக்கு சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாம். 7 இன்ச்சு இருந்தது மேலே கை சுற்றளவு, அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு சேர்த்தி வச்சுக்கலாம். 8.25 இன்ச்சு சரியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு பாயிண்ட்டு மட்டும் சேர்த்தி வரணும். அதுக்காக நம்ம ஒரு பாயிண்ட்டு எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கிறோம். அது ப்ளவுஸில் தைக்கும்போது தான் தெரியும். இப்போ வச்சு பார்க்கும்போது ஒரு பாயிண்ட்டு எச்சு கம்மி வரத்தான் செய்யும். கிராஸ் பண்ணி வெட்டுறக்கும் மார்க் பண்ணி அதே மாதிரி கிராஸ் பண்ணி வெட்டிக்கலாம். இந்த மார்க் பண்ணாமல் கூட நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். கவர் தட்டு வெட்டுறதுக்கு ஒரு 1.75 இன்ச் தள்ளி வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வெட்டணும் அப்படின்னா தான் ஸ்லீவ் இழுக்காமல் கரெக்டாக வரும். ஆம்கோல் சுற்றளவு ஷோல்டர்லேருந்து கீழே வரும்போது இந்த மாதிரி கீழே வந்து தான் உள் சைடு சுற்றளவு வரும். அதனால் இப்படி வெட்டுனா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். மேலேருந்தே கவர் தட்டு வெட்டி எடுக்கக்கூடாது. 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அளவு ப்ளவுஸ்லேயே வச்சு பார்த்துக்கலாம் சரியாக இருக்கான்னு. சரியான அளவு தான் இருக்குது. தைக்கும் போதும் இது சரியான அளவு தான் இருந்தது ப்ளவுஸ் தைக்கையில். இதை அப்படியே ப்ளவுஸ் துணியில் போட்டு கட்டிங் செஞ்சுக்கலாம்.
ஒரு அரை இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட்டிங் செஞ்சுக்கலாம். பெரிய தையலை வச்சு அடித்த பின்னாடி விசிறு வந்ததுனாலும் அதை வெட்டி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கட்டிங் செஞ்ச ப்ளவுஸு தைச்ச பின்னாடி என்ன அளவு இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உடம்பு சுற்றளவு 21 இன்ச்சு வச்சது, அது சரியாக இருக்குது. உடம்பு இறக்கம் 14 இன்ச்சு வச்சது, அரை இன்ச் சேர்த்தி அது சரியாக தான் இருக்குது. ஷோல்டர் 12 இன்ச்சு வச்சது, அது சரியாக வந்திருக்கு. கழுத்து சுற்றளவு 6.5 இன்ச்சு வந்தது அளவு ப்ளவுஸில், அதுவும் சரியாக தான் இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு அளவு ப்ளவுஸில் 8.25 இன்ச்சு இருந்தது, இதில் 8.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஒரு பாயிண்ட் சேர்த்தி வந்ததுனால அதிகமாக லூஸெல்லாம் வராது. கழுத்து இறக்கம் 6.5 இன்ச்சு வச்சது, அது சரியாக தான் இருக்குது. இந்த கட்டிங் வீடியோ இதோட முடிவடையுது. நாம் என்ன கட்டிங் செஞ்சோமோ அந்த அளவு எல்லாமே சரியாக இருக்குது. ஃப்ரண்ட் சைடும் 12.5 இன்ச்சு சரியாக தான் இருக்குது. தைக்கிறதுல 1 இன்ச்சு போயிடுச்சு. நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.